சஞ்சு சாம்சன் csk டீமில் வந்தால் கேப்டன்சி கேட்க வாய்ப்புகள் இருக்கா? ருத்ராஜோட நிலமை என்ன? எம்எல்சியில் நிறைய பிளேயர்ஸ் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் csk எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஐபிஎல்க்கு அப்புறமேட்டு வியூஸ் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. அது தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்னால தான் முடியும். நான் ஏன் ஊடி சொற்றோட திரியிறேன்னா, எங்கள் ஊரில் சூரியனே வர மாட்டேங்குது. 2 நாளாக மழை போட்டு உரி உரின்னு உரிக்குது. உங்களோட கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். csk பார்த்தீங்கன்னா கேப்டனை வந்து சூப்பராகவே வந்து பிக் பண்ணியிருந்தாங்க. ருத்ராஜா வந்து செம்மையாக கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சில தவறான முடிவுகள் வந்து அவருமே எடுத்திருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து ரொம்ப நம்பி போவார், முகேஷ் சௌத்ரி கொடுத்துருந்துருப்பார். இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி அவர் மேலேயே இருந்துச்சு. அதனால இன்ஜுரி அப்படின்ற மாதிரி வெளியில் போயிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டூர் போயிருக்காப்புல இங்கிலாந்து இதுக்காக. அங்கே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்காண்டி ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாண்டுருக்காங்க. தலைவன் பார்த்தீங்கன்னா டக்கா இருக்காப்புல. அதை வந்து csk fans எல்லாம் உத்து நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க, தலைவா இன்னும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் அவருக்கு அந்த இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஐபிஎல்லுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த மார்ச் தான், அதுக்குன்னா பல மாதங்கள் இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. க்ளோஸ் சர்க்கிள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, சஞ்சு வர்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இந்த விஷயத்தை வந்து வெளியில் விட்டோம் அப்படின்னா ஒரு சில ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் இப்போதைக்கு சைலண்டாக வச்சுட்டு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் வாக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து டீல் எல்லாமே வந்து முன்னாடியே அவங்க பார்த்துருவாங்க. கன்ஃபார்மாக வந்து ரிட்டன்ஷன் யார் யாராக பண்ணுறோம், யாரெல்லாம் வெளியூறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபீஷியல் அப்டேட்டே விட்டுருவாங்க. அதன் பிறகு ஆக்ஷனில் யார் யார் எடுக்கிறது அப்படின்ற ஒரு முடிவுக்குமே போயிடுவாங்க. சஞ்சு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ராஜஸ்தானுக்கு வந்து சூப்பராகவே கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அங்கேயுமே என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியான் பராக் கேப்டன்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் ஆனால தான் ஒரு சலசலப்புனால வந்து அங்கேருந்து வெளியில் வராரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிஷப் பண்டே ஆல்மோஸ்ட் வந்து ஆக்ஷனுக்கு வர மாதிரி csk எடுக்கிற மாதிரி இருந்தால் அவர் கேப்டன்சி கேட்டனால தான் அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போ சஞ்சுவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்கெட் கீப்பர், அதே மாதிரி தான் ரிஷப் பண்ட்டும் இவர் விக்கெட் கீப்பர். இந்தியாக்காக பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஆடி இருக்காங்க. அதனால ஃபியூச்சரை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா csk team வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ருத்ராஜுக்கும் இந்தியாக்காண்டி ஆடி இருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே சஞ்சுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஓப்பனிங் இறக்கி விடுறான், இவர் ஒன் டவுன் தான் இறங்குவேன்வாரு. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு கன்சர்னும் இருக்காரு. கேப்டனாக போட்டோம் அப்படின்னா மகேந்திர சிங் தோனிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணிட்டு போயிடுவார். அந்த விக்கெட் கீப்பர் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு ப்ளஸ்ஸாகவே இருக்குது. இந்தியா டீமுக்கு முன்னாடியிலேருந்தே ஆடிட்டு இருக்காரு. அதில் கண்டிப்பாக சாலிடாக அவர் இழக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ருத்து இதே மாதிரி ஃபார்ம்கள் இந்த மாதிரி தொடர்ந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவர் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்ல தெரியலை. அதனால் கண்டிப்பாக வந்து சஞ்சு கேப்டன்சி கேட்குற மாதிரி தான் இருக்காரு. சஞ்சுக்கு கேப்டன்சி தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா சைட்ஸு எல்லா இடத்துலையுமே அப்படி தான் ஒரு போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அஸ்வின் அண்ணா யூடியூபர் வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒன்று ஃபயரை பண்ணி விட்டு போயிடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீசன் ஆஃப் the டோர்னமெண்ட்டில் வந்து யார் நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீடாகு அவர் அந்த சொஸ்திகான்னு நினைக்கிறேன், அவங்க பேர் சரியாக தெரியவே இல்லை, அந்த உப்பாத்தான் அந்த ஒரு இதில் வருவாங்களா அந்த ஆங்கர், ஒரு 4 பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேனலில் ஒன்று பண்ணாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தர் டீம்லாம் எடுக்கும்போது அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, டெவல் பிரேவிஸ்க்கு பதிலாக நான் சசாந்த் சிங் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நேற்றே இந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன். அப்போவே என்னடா இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஆர்சிபிக்கு வந்து லாயலாக இருக்காங்கன்னு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அப்படி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இவர் வந்து வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணால் பிரச்சனை கிடையாது. இது டிஎன்பிஎல்லையும் போயிட்டு பஞ்சாயத்து இழுத்து வச்சு பார்த்தீங்கன்னா காசு கட்டிட்டு வேற இருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா நடுவர் வந்து அது அவுட்டே இல்லை. சரி அவுட்டாகவே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா பெண் நடுவர்கிட்ட சண்டைக்கு போயிட்டு க்ளவுஸை கழட்டி தூக்கி போட்டு அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணிட்டாப்ல. அதனால நிறைய ஹேர்ட்டை வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காப்ப. இந்த சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த எல்லாம் பவர் பிளேயில் ஓவர் போட்டு கிழிஞ்சு 10 கோடிக்கு வந்து ஒருத்து இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக அவரை நீங்கள் வெளியில் விடணும் அப்படின்னு சொல்லி தான் குரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸில் வந்து வலுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவரும் சும்மா இருக்காம போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லி விட்டு போயிடுறாரு. டபுள் பேவிஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் என்னை பொறுத்தவரைக்கும் சிஎஸ்கே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட பயப்படாமல் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஷார்ட் அடிச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. வேற லெவலில் இன்னிங்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அப்படி கண்ணில் ஒத்திக்க பேக்கில் அடிக்கிறா இங்கிட்ட அடிக்க அப்படி போட்டு ருத்ரா தாண்டா ஆடிட்டு இருந்தாப்புல. ஏபிடி எப்படி பார்த்தோமோ அதை கம்பேர் பண்ணுறது கொஞ்சம் கூட சளைச்சவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். சசாந்த் சிங் சூப்பரான பிளேயர் தான். எனக்கு கிளைமேக்ஸ்லாம் பார்க்கும்போது சசாந்த் சிங் பார்க்கும்போது இந்த பையன் என்னடா இப்படி கண்ணை இப்படி தொடர்ச்சி இப்படி போறானே அப்படின்றத எனக்கெல்லாம் அப்படி இருந்துச்சு பார்க்க. இருந்தாலுமே வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸு கேட்கும் போது இது எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும், அது எதுக்காக பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து எம்எல்சி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டுருக்கு. எனக்கு பொல்லாலாம் பார்க்கும்போது 2022 அந்த ஒரு சீசன் 125 ரன் அடித்தார். அந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் உங்களை வெளியில் நாங்கள் விடுறோம்னு சொல்லிட்டு மும்பை சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொன்னார், நான் வெளியிலலாம் போக மாட்டேன், என் டீம் காண்டி நான் வந்து உங்க கூட வந்து கோச்சாக இருக்கேன், இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டாரு. அவர் வெளியில விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, 20 கோடி, அப்பயே 15 கோடி, 16 கோடி, எத்தனை கோடிக்கு வேணாலும் வந்து கண்டிப்பாகவே அவர் போயிருப்பார். ஆனால் உங்க கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ எம்எல்சியில் பார்த்தோம் அப்படின்னா நான் 5 ஃபோர் தான் கைஸ், ஒரு 6 தான் அடித்தார். அப்படி இருக்கும்போதே பார்க்கறதுக்கு இன்னமும் மனுஷன் அதே மாதிரி இருக்காரு. ஓவர் போட்டு விக்கெட்டுகளையுமே எடுக்கிறாரு, வேற லெவலில் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது 4 லைன்லலாம் அவர் நின்றுட்டு இருப்பார். நான் பால் நீ என்னை மீறி போயிருவியா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு அவர் கேட்க தோணும். அப்படிதான் இருக்கும். எங்கிட்டு இப்படியெல்லாம் கேட்ச் பிடிப்பார், இந்த வரலெல்லாம் கேட்ச் பிடிப்பார். அப்படிப்பட்ட பிளேயரை பார்த்தீங்கன்னா மும்பை வந்து வெளியில் உட்கார வச்சிருந்தாங்க. சரி விடுங்க, 38 வயசாயிருச்சு, இவங்க முன்னாடியே அந்த இது விஷயத்தை எடுத்துட்டாங்க. 35 வயசுன்னு நினைக்கிறேன், அப்பயே வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. சரி போயிட்டு போகுது. இப்போ எம்எல்சியில் பார்த்தீங்கன்னா கெயில் மகேஷாக இருக்கட்டும், அந்த ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் செம்மையாடுறாங்க. ரச்சின் ரவீந்திரா மேலே கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கன்னா உனக்கு கசக்குது, அங்கன்னா இனிக்குதா அப்படின்ற மாதிரி. அது பிச் கண்டிஷன் ஒவ்வொரு இடத்துல வேற மாதிரி இருக்கும். இங்கே பிளம்பிங் என்ன சொல்கிறாரோ அதுதான் கேட்டாகணும். அதனால வந்து ஒவ்வொரு மாதிரி மாறதான் செய்யும். அதனால அந்த இதை வந்து ஃபின் ஆலனாக இருக்கட்டும், சிஎஸ்கே வந்து ஸ்கவுட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயங்கள் நான் சொல்கிறேன். கெயில் மேயஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி அவர் ஒரு ஆல்ரவுண்டரு, ஃபின் ஆலனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து ஆக்ஷனுக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் அப்படியே பிடிச்சி போட்டோன்னா வை கண்டிப்பாகவே சூப்பராகவே இருக்கும். நம்ம எல்எஸ்சியில் வந்து கெயில் மேயர்ஸை வந்து பார்த்துருக்கோம், நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே அந்தளவு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் அவர் வந்து வரல. இப்போ இருக்க மினி ஆக்ஷனில் எதுவும் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாகவே சிஎஸ்கே அவரை பிடிச்சி போடலாம். கேமரூன் கிரீன் நம்ம பார்த்தோம், அவருக்கு அந்த இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்தளவு சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது போல இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்துருந்தோம், இதுக்கு ஓவர் எதுவும் அவ்வளோ போடல. பார்த்தீங்கன்னா பேட்டிங்லேயே அந்தளவு ஒன் டவுன்லாம் அவரை இறக்கி விட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அப்படி இருக்கும்போது அந்தளவு அவரால் சரியாக பர்ஃபார்ம், சவுத் ஆஃப்ரிக்காங்கிற சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல கேமரூன் கிரீனால். அதனால வந்து அவர் எடுப்பாங்களா இல்லையா, ஆஸ்திரேலியா டீம்லேயே எடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் ஒரு சில பிளேயர்ஸ் இப்போ இங்கே நார்மலாக டிஎன்பிஎல்லாம் இருக்கட்டும், அங்கே வந்து மும்பை டீம் பார்க்குது, மகாராஷ்டிரா லீக்ல இருக்க அங்கேயும் ஒவ்வொரு டீம்கள்லாம் பார்த்துட்டு இருக்கு. அங்கே உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சொல்லணும் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சனை வெறும் 20 லட்சத்துக்கு தான் ஜிடி எடுத்தாங்க. இன்னைக்கு ஆக்ஷனில் அவர் விட்டாங்கன்னு வச்சுக்க 30 கோடி ரூபா தாண்டாமல் போக மாட்டார், 20 கோடி கண்டிப்பாக போயிடுவார். அந்த மாதிரி ஒரு சாலிடான பிளேயராக அவர் ஆகிட்டார். அது வந்து சிஎஸ்கே சாய் கிஷோரையும் சரி சாய் சுதர்சனையும் எப்படி அவங்க இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து யங் பிளேயரை கண்டிப்பாக அந்த விக்னேஷ் புத்தூர் மாதிரியோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் கண்டிப்பாகவே இருப்பாங்க. அவங்களாம் லேக் கணக்கில் தான் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கணும், பிடிச்சி வச்சுட்டு யூஸ் பண்ண பார்க்கணும். எங்கள் டொமஸ்டிக்கில் இப்போ ராமகிருஷ்ணா கோஷ் நல்லா 6 4 அடிச்சு நல்லா விளையாடுறாரு, ஐபிஎல்ல விளையாட மாட்டார் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. டொமஸ்டிக்கில் எப்படி விளையாடுறாங்களோ அதே பயம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லாம் விளையாட செய்வாங்க. அதனால நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். இப்போ ஷேக் ரஷீது கொடுத்தீங்க, நல்லா விளையாண்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெவல் பிரிஸ் நீ இறங்கு மாப்பிள்ள அப்படின்னு சொன்னீங்க, நல்லா விளையாண்டு காட்டினார். ஆயுஷ் மாத்திரே யங்ஸ்டர் தான், வேற லெவலில் கலக்கினாரு. ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா டீமுக்காக தான் ஆடுறாரு. இந்த 6 அடித்தா நான் 100லாம் தேவையில்லை, நமக்கு டீமு தான் ஏன் முக்கியம் அப்படின்ற மாதிரி டீமுக்காக சூப்பராகவே ஆடுறாரு. அதனால நெக்ஸ்ட் சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் ஸ்லாட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இப்போ ஜானி பேர்ஸ்டோ மாதிரியோ ஒரு செம்ம பிளேயரை வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து சிஎஸ்கே வந்து பேட்டிங் ஆர்டர் சூப்பராகவே இருக்கும். ஏன் சாம்சன் உள்ள வந்துட்டாவே பிரச்சனையே கிடையாது, பேட்டிங் ஆர்டர் செம்ம டெத்தாகவே ஆயிரும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சாம்சனு இப்போ ருத்து இருக்கான்னா ருத்து ஒன் டவுன் இறங்கட்டும், ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டபுள் பிரவீஸு, ஒரு ஹிட்டராக பார்த்தீங்கன்னா கில் மேசோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேயரை வந்து இறக்கி விட்றோம். அப்புறம் வந்து பவுலிங் பார்த்தீங்கன்னா பத்திரானா ஒரு ஃபிட் ஆகிட்டாருன்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ ஃபார்மில் வந்துட்டார் அப்படின்னா அவருமே நல்லா பண்ணிடுவார். அந்த மாதிரி வந்து இன்னொரு ஒரு பவுலர் சொல்லியிருந்தேன், அவரையுமே எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிடும். தலை கையில் வந்து கோப்பை வாங்கி குடிச்சிட்டு போய்க்கங்க, ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அணியை வந்து யாரை மினி ஆக்ஷனுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். சஞ்சு அண்ட் ருத்து இவங்க கேப்டன்சியில் யார் கேப்டனாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.